Hi all, welcome to GDY'S kitchen. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று ஆடி 1, அதுக்கு வந்து நாங்கள் என்ன எங்கள் வீட்டில் செஞ்சோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் சைடெலாம் தேங்காய் சுடுறது வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ நான் அதை தான் இன்றைக்கி செஞ்சு காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காவை நல்லா தரையில் போட்டு சுரண்டி அந்த நாரெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மஞ்சத்தூள் உப்பு வச்சு சாமிக்கிட்ட வைப்போம் நாங்கள் எப்பயுமே. நீங்கள் சும்மா சாப்பிட்றதுன்னா இதெல்லாம் தேவையில்ல. இது நாங்கள் சாமிக்கு படைக்கிறதுன்றனால இப்படி பண்ணுறோம். மஞ்சள் அப்புறம் குங்குமம் ரெண்டு வச்சுட்டு 3 கண் இருக்கும். அந்த மேலே இருக்க நார் எடுத்துட்டிங்கன்னா 3 கண்ணில் எது கொஞ்சம் ஓட்டை பெருசாக இருக்கோ அதில் வந்து குத்தி அதில் இருக்க தண்ணியை மட்டும் எடுத்துருங்க. தண்ணி ஃபுல்லாக எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தாச்சு. இப்போ இதுக்குள்ளே ஸ்டஃபிங்ஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் வந்து அவல் எடுத்திருக்கேன், கருப்பு எள் எடுத்திருக்கேன், வெல்லம், அப்புறம் பொட்டுக்கடலை. இது கூட அரிசி வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசி. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து போடுறப்போ எல்லாமே ஈவனாக உள்ளே வந்து மிக்ஸ் ஆகும். அதுக்காக தான் அரிசி மட்டும் தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா வெல்லம் இருக்கனால வெல்லம் வந்து மெல்ட் ஆகும். இப்போ போட்டுட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு குச்சி வச்சு அதில் குத்துனிங்கன்னா தான் உள்ளே போகும். ஓட்டை எந்த அளவுக்கு பெருசாக போட முடியுமோ ஒரு இரும்பு கம்பி வச்சு நல்லா பெருசாக போட்டுக்கோங்க. அரிசியும் கூட போடணும். இதில் வந்து நான் பாதி வெல்லம் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, எனக்கு மெல்ட் ஆன மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இப்போ வெல்லம் மட்டும் நான் தனியாக கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்க வெல்லம்லாம் எடுத்து நான் தேங்காய் தண்ணியில் கரைச்சிருக்கேன். அதை நான் உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டஃபிங்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு தேங்காய் தண்ணி எடுத்து வச்சோம்னா அதில் பாதி தண்ணியில் நான் சொன்ன மாதிரி அந்த வெல்லத்தை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு முக்கால்வாசியாச்சும் ஸ்டஃபிங்ஸ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணால் நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ தண்ணி ஃபுல்லாக ஊற்றி முடிச்சுட்டு தண்ணி தேங்காய் நிரம்புற அளவுக்கு ஊற்றி முடிச்சுட்டு, எங்கள் ஊர் சைடில் வந்து குச்சி தான் வைப்பாங்க. இங்கே குச்சி கிடைக்காதனால நான் வந்து மைதா மாவு வந்து கொஞ்சம் பிசைஞ்சி இப்படி ஒட்டியிருக்கேன். அப்போ தான் அந்த தண்ணி சுடுறப்ப தண்ணி வெளியே வராமல் இருக்கும்னு. உங்களுக்கு குச்சி கிடச்சதுன்னா நல்லா நீட்டமான குச்சியில் வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம்.
விறகடுப்பு இல்லாதவங்க இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சுக்கோங்க. அடியில் ஒரு பிளேட் வச்சுக்கோங்க அடுப்புக்கு கீழே. ஏன்னா இது வந்து சுட சுட தண்ணி வந்து கீழே வடியும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணுங்கள், வேக விடுங்க. உள்ளே இருக்க ஸ்டஃபிங் நல்லா வேகணும். இடையில இடையில அதை வந்து திருப்பணும். இந்த மாதிரி திருப்பி விடணும். கை வச்சிங்கன்னா சுடும். ஸோ ஏதாச்சும் கரண்டி இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு இப்படி திருப்பி விட்டுருங்க. அப்போ தான் எல்லா இடமும் ஈவனாக வேகும். இல்லைன்னா அடியில் மட்டும் கருகுன மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக வேக விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெந்ததை எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே இருக்க ஓட்டை மட்டும் நல்லா உடச்சி எடுத்துருங்க. தேங்காய் ஓடு உடஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் தேங்காய் தனியாகவே வந்துடும். சம்டைம்ஸ் வரலைன்னா கொஞ்சம் அந்த ஏதாச்சும் இரும்பு கம்பி வச்சு உடச்சி எடுத்துருங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. எங்கள் ஊரில் வந்து ஆடி ஒன்றுக்கு இதுதான் செய்வாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதேமாதிரி உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.